رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وصحبه الطيبين الطاهرين وعلى زوجاته أمهات المؤمنين والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد أيها الجمع المبارك أحييكم بتحية الإسلام سلام الله عليكم ورحمته وبركاته بدايه بدايه اشكر الله سبحانه وتعالى على هذه النعمه العظيمه التي جمعتنا في هذا اليوم المبارك يوم الجمعه المباركه وفي هذا المكان المبارك المسجد الاقصى واشكر ايضا معالي الوزير الاستاذ الدكتور حزب الله وفقه الله واشكر صاحب الفضيله زميلي وصديقي الوفي الاستاذ الدكتور محمد فضل الجفري حفظه الله فجزاكم الله خير على هذا الاستقبال الكبير وجزاهم الله خيرا وزه عنا وعن جميع المسلمين والمصلين والحاضرين خير الجزاء بسم الله الرحمن الرحيم الله ايكو هلندي انا ريا كمن محمد مصطفى رسول الله صلى الله عليه وسلم اول من صلواتكم صلواته وسلامه இப்பள்ளிவாயிலே வாயிலே வந்து கூடியிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் இஸ்லாமிய காணிக்கையான அஸ்லாம் வலைக்கும் வரக்மும் வாங்கி அவர காத்துபோ என்பதை தெரிவித்தவராக இந்த நல்நாளிலே ஜும்மாவுடைய தினத்திலே மிகவும் அழகாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மசுகள் அம்சாவிலே இங்கே வந்து அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹனுடைய அருளும் படக்கத்தும் என்னென்னும் உண்டாவதாக என்று விளாக்கிட்டுக் கொள்கிறேன் அதே நேரத்தில் நீண்ட தொலை தூரத்திலே இருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களையும் இங்கே வருகை தந்திருக்கின்ற இலங்கையின் நாலாபுரங்களில் இருந்து இப்பள்ளி வாயிலே ஒன்று சேர்ந்திருக்கின்ற உங்களையும் இப்பள்ளி வாயிலே ஒன்று சேர்த்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் அல்லாஹுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் இவ்வாறான ஒரு பள்ளி வாயிலை அமைத்து எங்களையும் இங்கே அழைத்து உங்களுக்கு கொட்டுமா பேரணியை நிகழ்த்துவதற்காக வேண்டி ஏற்பாடுகளை செய்த உங்களுடைய பிரதிநிதி எங்களுடைய அருமைக்குரிய நண்பர் கௌரவ இஸ்புல்லாசப் அவர்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அவருடைய சகவன் ஜிப்ரி ஹாஜியார் அவர்களுக்கும் எங்களுடைய நம்பிகளை நன்மைகளை தெரிவித்துக் கொள்வதோடு அல்லாஹு ஆனால் இவ்வாறான ஒரு பள்ளி வாயிலை அமைத்து அதிலே இதிலே குளம் கூடிய கொள்வா கூடிய நிக்கல் செய்யக்கூடிய சகல வாய்ப்பு வசதிகளையும் ஏற்படுத்தி தந்தமைக்காக هذا هو المسجد الأقصى المبارك في قواتان كودي في سريلانكا وزاهم الله خير على القائمين وأسأل الله سبحانه وتعالى أن يجعلهم كما قال من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة وجزاهم الله خيرا عنا وعن جميع المسلمين والمصلين خير الجزاء وجزهم جزاء الأوفى <applause> அமைக்கப்பட்டிருக்கின்றது அதற்காக வேண்டி இந்த பள்ளி வாயிலை கட்டிய சகோதரர்கள் அதே போன்று அதற்காக பாடுபட்டவர்கள் அனைவருக்கும் இதிலே கொள்ளக்கூடியவர்களுடைய நிக்கல் செய்யக்கூடியவர்களுடைய இங்கே வந்து எதுக்காவிக்கக்கூடியவர்களுடைய நன்மைகளை வழங்கி வைப்பதாக ஏனென்றால் செல்ல சொல்லும் அவர்கள் சொன்னார்கள் எவரவர் அல்லாவுக்காக வேண்டி ஒரு பள்ளி வாயிலை கட்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஆனா மருமையிலே சுரக்கத்திலே ஒரு வீட்டை கட்டுவதாக ரசோலுலாயி செல்லல்லா செல்ல மகன் எனவே அவர்களுடைய வாக்குக்கு அமைவாக

كما قال الرسول صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين رسول الله صلى الله عليه وسلم قل: القرآن المولماء. الله سبحانه وتعالى سلرك لي مياهم ويا الله الدنيا فرتهم بان إنهم سلرك لي عند القرآن مولا ما هي أبرهم شيءهم بان إن الله هذا الملك مولا ما هي ثالما فرتهم ويقول المصطفى صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. بينما رسول الله صلى الله عليه وسلم أرسل

إنما هو تعميل لقوله صلى الله عليه وسلم بقراء القرآن بلحون العرب رسول <سؤال> الله صلى الله عليه وسلم أورغ الوريا كرت ماري بريل من القرآن أراها أنا مريل عربي الوريا مريل ورنا أنا مريل رسول الله صلى الله عليه وسلم أورغ الكوري لكن أورغ الله பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற தோரணையிலே தாலா இப்போது விளம்பர இருக்கின்ற சொத்துமா பிரசங்கத்தை தொடர்ந்து மக்கா மதீனாவிலே இருக்கின்ற அரசியலை போன்றும் இன்னும் வேறு சில பகுதிகளிலே இருக்கின்ற சித்தமாக இருக்கின்ற அதாவது குராத்தை ஓதக்கூடியவர்களுடைய விடயத்திலேயும் அவர்களை போன்றும் நான் இன்ஷா உங்களுக்காக அந்த நிகழ்ச்சியை செய்ய இருக்கின்றேன் قال الله تبارك وتعالى: {وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا} أي جَوِّدِ الْقُرْآنَ تَجْوِيدًا فينبغي لنا أن نتلو القرآنَ الكريمَ بلسانٍ عربيٍ مُبِينٍ அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் குல்வானிலே கூறுகின்றான் நீங்கள் குருவானை அழகிய முறையிலே கஜீன் முறைப்படி ஒழுங்கான முறையிலே தற்கொலாக ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் குல்வானிலே கூறியிருக்கின்றான் எனவே அரபிகளுக்கு உறக்கப்பட்டு அரபிகளுடைய அந்த மொழி நடையிலே ஓதப்பட இருக்கின்ற அந்த குர்வானை நான் இன்ஷா இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு இருக்கின்றேன் كما قال الشيخ محمد بن يوسف الجزري الشافعي رحمه الله وَلَخْذُ بالتجويد حتم لازم من لم يجود القران اثم لانه به الاله انزل وهكذا منه الينا وصل وصل اللهم وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. الامام رحمه الله ஓத தொடங்கியதிலிருந்து அதனை படிப்படியாக எவ்வாறு ஓத வேண்டும் என்று அல்லாஹும் வசூடும் நமக்கு கத்தரையற்றிருக்கிறார்களோ கல்வி முறைப்படி வேண்டுதலான முறையிலே அதனை ஓதுவதற்கு யாரெல்லாம் முயற்சி செய்யவில்லையோ அவர் அல்லாவும் ஓதுமாறு கூறியதற்கு விதிவிலக்காக நடந்து கொண்டவராக கருதப்படுவார் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே நாங்கள் குருவானை ஓத கற்றுக்கொள்வதிலிருந்து அதனை தொடர்ந்து தகுதி முறைப்படி கருத்திலான முறையிலே ஓதுவதற்கும் எங்களாலான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் எனவே அல்லாஹுக்கு ஸ்மகான இந்த சந்தர்ப்பத்திலே நம் அனைவரையும் பொருவானுக்காக முயற்சி செய்து அதற்காக வேண்டி பாடுபட்ட உண்மையானவர்கள் கூட்டத்தில் ஆக்கியொருள்வானாக அல்லாஹாலி செல்லலாக செல்லும் அவர்களுக்கு சாந்தியும் சதாமும் சொல்வானாக என்று கூறி உடைபெறின்றேன்